இது அக்னி தீர்த்தம். இதில்தான் காலை நனைத்து விட்டு நாம் உள்ளே செல்ல வேண்டும். இது கோயிலின் உட்புற தோற்றம் எவ்வளவு சிறப்பாக இருக்கிறது பாருங்கள். திருவெண்காடு புதன் பகவான் கோயிலில் குளத்தின் தோற்றம் பாருங்கள், சூப்பராக இருக்கிறது. எல்லோரும் கை கால்களை அலம்பிவிட்டு பிறகுதான் கோயிலுக்குள் செல்ல வேண்டும் என்பது ஐதீகம். அனைவரும் கை கால்களை அலம்பிவிட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இனிமேல் தான் இதை முடித்துவிட்டு தான் மறுபடியும் சாமி கும்பிட வேண்டும். கோயில் குடமுழுக்கு பூஜை நடைபெறும் பொழுது புதிய சிலைகளுக்கு கீழே மேடையிலிருந்து அப்படியே அதுக்கு பேஸ்ட் பண்ணுவதற்கு மூலிகை மருந்துகள் தான். இதை இடித்து தர வேண்டும். 17 முறை, ஒவ்வொருவரும் 17 முறை. எங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைத்தது. நாங்களும் அதை பண்ணி கொடுத்திருக்கிறோம். சிலைகளுக்கு கீழே இப்படிதான் அதை பேஸ்ட் செய்கிறார்கள். மூலிகை எண்ணெயை ஊற்றியாகிவிட்டது. தீபம் ஏற்றி கொண்டிருக்கிறார்கள். என் மனையால் தான். இதில் 17 விளக்குகள் இருக்கிறது. அதன் திரியும் மூலிகை திரி பாருங்கள். மொத்தமாக எல்லாம் ஏற்றியாச்சு. 17 விளக்கையும் ஏற்றியாச்சுங்க. பின்னாடியே அடுத்தது சாமி கும்பிட்டோன்னா பார்த்து நல்லா எங்களை வச்சிருங்க. என்னென்ன நன்மைகள் என்பதை கூறுகிறேன் நான்.
நின்று சாமி.
சிறப்பாக சாமி கும்பிட்டு விட்டார். தொழிலுக்கும் குழந்தையின்மைக்கும் திருமண தடை, இப்படி கிட்டத்தட்ட நிறையா விஷயங்கள் அதில் வைத்திருக்கிறார்கள். போர்டில் காமித்திருக்கிறேன், பாருங்கள். கோயிலின் உள்பிரகாரம் எப்படி இருக்கும் என்பதை தெளிவாக படம் எடுத்து காமித்திருக்கிறேன், பாருங்கள்.
வேயனதோள் உமை பங்கன் தீவை பத்தும் பல்லாக்கே.
17 மூலிகை எண்ணெய் மூலிகை திரியை வைத்து தீபமேற்றிய சந்தோஷத்தில் எங்கள் உறவுகள் திரும்பி வெளியே வந்து கொண்டிருக்கின்றார்கள் அடுத்த கோயிலுக்கு செல்வதற்காக. இந்த போர்டில் எழுதியிருக்கிற விஷயங்கள் எல்லாம் சிறப்பாக நடைபெறும் என தெரிவித்திருக்கிறார்கள். பார்த்து கொள்ளுங்கள்.